அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என்னங்க புதுசாக சொல்கிறீங்க, இந்த வசனமெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும் தானே, புதுசாக சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச சத்தியத்தை உங்களோட கூட ஷேர் பண்ண போகிறோங்க. சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அப்படின்னு வசனத்தில் எழுதப்பட்டிருக்குதுங்க. சத்தியன்றது என்னது? இயேசு சாமி தான் சத்தியம். அவரை குறித்து சொல்கிற வார்த்தை தான் சத்தியம். வார்த்தை, உண்மை அப்படின்ற அர்த்தங்க சத்தியம். இயேசு சாமி கூட சொல்லிக்கிறாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். இயேசாமி சொல்லிக்கிறாருல்ல, நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் இருக்கிறேன். அப்போ இயேசு கிறிஸ்து தான் சத்தியம். அப்போ சத்தியத்தை அறியுங்கள் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும். இயேசு கிறிஸ்து யாரு, அவரு எதுக்கு இந்த பூமியில வந்தாரு, இந்த பூமியில வந்து அவர் என்ன செய்தாரு, அவர் வந்து பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்தாரு, அதனுடைய நோக்கம் என்ன, இந்த பூமிக்கு வந்து அவர் என்ன காரியத்தை செய்தாரு அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அவரை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். யாருக்காக மரிச்சாரு, எப்படி நம்ம பாவங்கள் கழுவப்பட்டுச்சு, அவர் சிலுவையில் மரிக்கும் போது என்னென்னலாம் பேசினாரு, இந்த பூமியில வாழும்பொழுது எப்படியெல்லாம் வார்த்தையின் மூலமாக மக்களோடு பேசினாரு, அற்புதம் அடையாளம் செய்து அதன் மூலமாக செய்திகளை கொடுத்து விளக்கினாரு, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்றத இயேசுவை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும். சத்தியத்தை அறியுங்கள். இவரை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும். அவர் மரிச்சது எதுக்காக மரிச்சாரு, மரிச்ச பிறகு 3 நாள் என்ன பண்ணாரு, எங்க போனாரு, 3வது நாள் உயிர் தெழுந்தாரே, உயிர் தெழுந்த பிறகு அவர் என்ன செய்தாரு, 40 நாள் இந்த பூமியில இருந்தாரே, பூமியில இருக்க சொல்ல என்னென்ன செஞ்சாரு, யார் யாரெல்லாம் தன்னை சரீரத்தை உயிர் தெழுந்த சரீரத்தை காட்டி பேசினாரு என்ற செய்தியெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
அவர் எப்படி பரலோகம் எழுந்து போனாரு? மனித சரீரத்தோட, உயிர் பெற்ற சரீரத்தோட அவர் எதுக்கு பரலோகம் எழும்பி போனாரு? இன்னத்துக்கு அந்த சரீரத்தை இங்கே விட்டுட்டு போயிடணும் தானே, எதுக்கு அந்த சரீரத்தை கூடவே எடுத்துன்னு போனாரு, என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். வேதம் படித்தா தான் இந்த விஷயமெல்லாம் நம்மளுக்கு தெரியும். வேதத்தையே படிக்கலைன்னா இந்த விஷயமெல்லாம் நம்மளுக்கு எப்படி தெரியும்? இன்னொருத்தர் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறது ஒரு பக்கம் காதில் வாங்கிக்கலாம். ஆனால் நான் பேசணும், நான் வேதத்தை எடுத்து படிக்கணும், அவரை பற்றி நான் நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் அவரோடு அதிகமாக தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க அவருடைய குணங்கள், அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம், அவர் பரிந்து பேசுறது, அவர் ஜெபிக்கிற விதம், அவர் வாழ்ந்த விதம் எல்லாமே, பாவத்தை குறித்து கண்டித்து பேசின விதம், பாவத்தை மன்னிச்ச விதம் எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சு இருக்கணும். தெரிஞ்சு இருந்தா தான் இயேசு எப்பேற்பட்ட கடவுள், அவர் யாரு அப்படின்றத இந்த சத்தியமெல்லாம் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இது தெரிஞ்சு இருந்தா தான் அந்த வசனம் என்ன சொல்றது, சத்தியத்தை அறியுங்கள், இயேசுவை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அப்பதான் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அப்படின்னு ரெண்டாவது வார்த்தை வருதுங்க. ஸோ விடுதலை ஆக்குகிறவர் யார்? குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குதுங்க. இன்னொரு வசனம் என்ன இருக்குது? ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு அப்படின்னு வசனம் எழுதப்பட்டிருக்குதுங்க. ஸோ நல்லா நம்ம இயேசு கிறிஸ்துவ பற்றி நல்லா தெரிஞ்சாதான் கல்வாரி அடியில் நம்ம போக முடியும், நம்ம பாவங்களை எல்லாம் அறிக்கையிட முடியும். ஸோ நம்ம பாவங்கள் கழுவப்பட்டாதான் நம்ம என்ன ஆக முடியும், நம்ம விடுதலை ஆக முடியும். அப்போ நம்மளுக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா பரிசுத்த ஆவியானவர் தான் விடுதலை கொடுக்கக்கூடியவர். ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு. வசனம், சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்துவ பற்றி தெரிஞ்சு வச்சிருந்தா தான், அவர் மரணத்தை குறித்து அவர் ரத்தம் சிந்ததை பற்றியெல்லாம் தெரிஞ்சு வச்சு இருந்தா தான் நம்ம விடுதலை ஆக்கப்படுவோம். ஆவியானவர் நம்மளை விடுவிப்பார். எதிலிருந்து? பாவ சேற்றிலிருந்து, பாவ கட்டிலிருந்து நம்மளை அவிழ்த்து விடுவார்.
ஸோ சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இன்னொரு வசனம் என்ன சொல்லுதுன்னா, வசனமானது ஆவியும் ஜீவனுமாயிருக்குது. வசனம் என்ன சொல்லுது? ஆவியும் ஜீவனுமாயிருக்குது. ஆவியானவராகவும் இருக்குதான் வசனம், ஆவியானவராகவும் இருக்கிறாராம், ஜீவனை உயிரை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குதான் வசனம். வசனம்தான் நம்மளுக்கு ஜீவனை கொடுக்கக்கூடியது, உயிரை கொடுக்கக்கூடியது வசனம். வசனத்தை சொல்லித்தான் நம் பிதாவாகிய தேவன் ஆதியிலே வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். வார்த்தை சொன்னாரு, வார்த்தை பேசினாரு, உண்டாயிடுச்சு வார்த்தை. அந்த வார்த்தை தான் நமக்கு ஜீவனை கொடுக்கக்கூடியது. அந்த வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து தான் நம்மளுக்கு ஜீவனை கொடுக்கக்கூடியவர். அவர் ரத்தத்துல தான் ஜீவன் இருக்குது. அந்த இயேசு கிறிஸ்துவ அப்பத்தின் வடிவம், ரசத்தின் வடிவாகவும் அவர் ரத்தத்தை நம்ம உட்கொள்ளும் பொழுது நமக்கு விடுதலை கிடைக்குது. பாவக்கட்டிலிருந்து நம்மளை விடுதலை ஆக்குறாரு. இதுக்கு ஆவியானவர் நம்மளுக்கு துணை செய்கிறாரு. சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்துவ பற்றி நல்லா தெரிஞ்சு இருந்தா தான் ஆவியானவர் நம்மளை விடுவிப்பாரு. அதுதான் அதனுடைய அர்த்தமும். ஸோ இதெல்லாம் நம்ம மேலோட்டமாக படிச்சுட்டு போயிடக்கூடாதுமா. இந்த வசனம் சொல்லுதுன்னா இந்த வசனத்துக்கு இன்னும் அர்த்தம், அதை தியானிக்கணும். சத்தியத்தை அறியுங்கள் சொல்லி சொன்னாங்களே, சத்தியம்னா என்ன? நிறைய விஷயம் இந்த சத்தியன்ற வசனம், இந்த வார்த்தை வேதத்தில் நிறைய இடத்துல வருதுமா. ஸோ நம்ம பைபிள் படிக்கும்போது, வேதத்தை வாசிக்கும்போது இந்த சத்தியம் என்ற வார்த்தை எங்கெல்லாம் வருது அதெல்லாம் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கின்னு அதை நம்ம தியானிக்கணும், நம்ம அசை போடணும். ஆவியானவர் இப்படி நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை நம்ம தியானிக்கும் போது அவர் இந்த பூமிக்கு வந்த காரியம், அவர் நம்மளுக்கு தந்த மீட்பின் காரியம், ரட்சிப்பின் காரியம், அவர் பரலோகத்துக்கு போயிட்டு பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்து நமக்காக பரிந்து பேசுகிறார் இருக்கிறாரே, இதெல்லாம் நம்ம தியானிக்க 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 நமக்கு ஆவியானவர் விடுதலை தராரு.
விடுதலை தராரு. அதனால் சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அப்படின்ற வசனத்துக்கு இதுதான் அர்த்தங்க. அதனால் நம்ம சத்தியத்தை அறிஞ்சிக்கணும், இயேசுவை பற்றி அறிஞ்சிக்கணும். நிறைய பேர் கிறிஸ்துவங்க பைபிள் படிச்சேன்னு சொல்கிறாங்க. 2 முறை 3 முறை 4 முறை படிச்சுட்டேன், நான் சர்ச்சுக்கெல்லாம் போகிறதா, வேதத்தை வாசிக்கிறதா. ஆனால் அவரை பற்றி, அவருடைய குணங்கள், அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம், அவருடைய மன்னிப்பு, அவருடைய அனாதை சிநேகம், அவர் ரத்தம் சிந்தந்து நம்மளுக்கு பாவ மன்னிப்பு கொடுத்தது, இதெல்லாம் நம்ம பைபிள் படிக்கும்போது தான் தெரியும். சர்ச்சில் பிரசங்கம் பண்ணுறாங்க, பண்ணட்டும், அதெல்லாம் நம்ம கேட்டுக்கணும் தான், கேட்கணும் தான். ஆனாலும் தனிப்பட்ட முறையில் நம்ம ஆண்டவரோடு கூட பேசணும். வார்த்தையின் மூலமாக தான் அவர் நம்மளோட கூட பேசுவார். ஸோ வார்த்தைக்கு, இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகமான நேரத்தை நம்ம கொடுப்போம். அவரை பற்றி நம்ம தியானிப்போம். நம்மளை ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் நம்மளை விடுவிப்பார். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். ஆவியானவர் எங்கு உண்டு அங்கே விடுதலை உண்டு. வார்த்தையானது ஆவியும் ஜீவனமாய் இருக்குது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் இருக்கிறேன். நான் தான் வழி. என் ரத்தத்தினால தான் நீ கழுவப்படணும். என் ரத்தத்தினால கழுவப்பட்டாதான் நீ பரலோகம் வர முடியும். நானே வழி, அதான் வழி. இயேசு கிறிஸ்து தான் வழி, அவர் ரத்தம் தான் வழி. நானே வழி சத்தியமும், நான் தான் உண்மை, நான் தான் உண்மையான தெய்வம், நான் தான் கடவுள். பிதா கிட்டேருந்து வந்தாலும் நான் தான் தெய்வம், நான் தான் இயேசு கிறிஸ்து. நான் தீர்க்கதரிசி கிடையாது, நான் ஏஞ்சல் கிடையாது, நான் ஆல்மைட்டி காட், நான் கடவுள். நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் இருக்கிறேன். உனக்கு உயிராய் இருக்கிறேன், உனக்குள்ள உயிராய் இருக்கிறேன். என் ரத்தத்தை நீ பருகும்போது எனக்குள்ள இருக்கிற ஜீவன் உனக்குள்ள வருது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனும், உனக்கு உயிராய் இருக்கிறேன், உனக்குள்ள உயிராய் இருந்து நான் வாசமாய் இருக்கிறேன். என் ரத்தத்தினால நீ கழுவப்பட்டாதான் உன்னுடைய ஆவி ஆத்துமா பரலோகத்துக்கு போக, ஜீவனுக்குள்ள போக முடியும், பரலோகத்துக்குள்ள போக முடியும். உயிர் இருந்தா தான், இயேசு கிறிஸ்துனுடைய ஜீவன் இருந்தா தான் பரலோகம் போக முடியும், இல்லாட்டி போக முடியாதுங்க.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஆமாண்டவரே, நீங்கள் தான் எங்கள் உயிர், நீங்கள் தான் எங்களுக்கு ஜீவனாக இருக்கிறீங்க. நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த பூமியில். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் பரிசுத்தமாக வாழ முடியாதுப்பா. எல்லா தீமைக்கும் பொல்லாப்புக்கும் ஆபத்து விபத்துக்கெல்லாம் விலக்கி, இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் நாங்கள் பயப்படாத இருப்போம். நீங்கள் எங்களுக்குள்ள இருந்தா, உங்க ரத்தம் எங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா, உங்க ஜீவனுக்குள்ள நாங்கள் இருந்தா நாங்கள் ஜீவனோடு இருப்போம். நாங்கள் ஜீவனை பெற்றுக்கொள்ளுவோம். நாங்கள் பரலோகம் என்ற அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள நாங்கள் வந்து சேருவோம். அதான் அதனுடைய அர்த்தங்க. சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஸோ இந்த செய்தியை மற்றவங்களோடு கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீதியான ஜப நேரத்தில் குடும்பத்தில எல்லாம் கூட இந்த வசனத்தை குறித்து தியானம் பண்ணுங்க, பேசுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். மாரநாதா.